ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் மெயினில் அமைந்துள்ள ஒரு இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவங்க வந்து குடோன் டைப்பில் உங்களுக்கு கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்க. நல்ல மெயின்ரோடு பேஸில் இருக்குங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. கிழக்கு பார்த்து அமைந்த மனை தாங்க இது. நீங்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டுறக்கும் கமர்ஷியலுக்கும் நல்ல யூஸ் ஆகுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. ஈரோடு கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே வருங்க. எந்த இடத்துலைன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பற்றை மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஒரு பெரிய ஷெட்டாக போட்டு வாடகைக்கு விட்டுருக்காங்க. கிழக்கு பார்த்து அமைந்துள்ளதுங்க. மெயினான ஏரியாங்க. இந்த இடத்தோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logi சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.